அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவர்கள் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபை புனிதமான முஹர்ரம் மாதத்திலே மூன்றாவது வெள்ளியினுடைய இரவு, நாளைக்கு வெள்ளி பகல். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு சிறப்புமிக்க ஒரு நாளை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். ஆயிரம் ஆயிரம் சுக்ரியாக்கள் செய்வோம். நமக்கு கொடுக்கப்பட்ட நியமத்துகள் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு அழகான வாழ்க்கை, மனைவி, மக்கள், நமக்கு தரக்கூடிய வியாபாரம், பரக்கத்து அனைத்தும் மேலும் மேலும் அதிகமாவதற்கு அல்லாஹ்வுக்கு சுக்ர் செய்வோம். ஒன்றா சேர்ந்து சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹுவே, எல்லா புகழும் உனக்கே உரியது. ஆயிரம் ஆயிரம் நாங்கள் நாங்கள் சுக்ரியாக்களை உனக்காக வேண்டி செய்கிறோம். எங்களுடைய எல்லா வாழ்க்கையிலும் மேலும் மேலும் அபிவிருத்தியும், வாழ்க்கையிலே பர்க்கத்தும், எங்களுடைய வாழ்க்கையிலே உம்ரா செய்வதற்கும் ஹஜ்ஜு செய்வதற்கும் தான தர்மம் செய்வதற்கும் எல்லா அமல் புரிவதற்கும் அல்லாஹ் எங்களுக்கு அதிகப்படுத்தி தருவாயா. ஆமீன். இன்று நம்ம சிறப்பான ஒரு நாளில் இருந்து கொண்டிருக்கோம். அதை பற்றி சிறப்பான சிறப்புகள்லாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு நபர் ஒரு அமலை அவங்க நம்மை மூலியமாக செய்தாங்கன்னு சொன்னால் உலகம் உலகம் கிடைப்பது காட்டும் ஒரு சிறப்பானதாக ஆகிவிடும். எனவே அனைவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா துவாக்களையும் தேவையான கபூலாக்கி தருவானாக. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் திப்பில் குலூபி தவாஇஹா வ ஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாஇஹா வ நூருல் அப்சாரி வ தியாஇஹா வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அமின் ததக்குரு ஜீரானிம் பிதி சலமி மஸத்து ஜாமன் ஜரா மின் முகுலத்தம் பிதமி அம் ஹப்பத ரிஹு மின் தில்காயி காதிமத்தன் وأومض البرق في الماء من علمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால வெள்ளியினுடைய பகல்ல வியாழக்கிழமை நாளில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஏராளமான சிறப்புகள், நன்மை நற்காரியங்கள் செய்யக்கூடிய நாளில் பர்க்கத்து பொருந்திய ஒரு ஜும்மாவுடைய நாளை எதிர்பார்த்து நம்மளாம் இருந்து கொண்டிருக்கோம். அதில் அதிகமான நம்முடைய எல்லா துவாக்கும் கப கபூலாகக்கூடிய அமல் செய்யக்கூடிய சிறப்பான நாளை நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தந்திருக்கிறான். அதை நாம் பயன்படுத்த வேண்டும். நாமெல்லாம் பல தடவை நம்ம புலம்புவதுண்டு, என்ன நம்ம துவா செஞ்சுட்டே இருக்கிறோம், நம்முடைய எல்லா தேவையும் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், துவாவும் கபூலாக மாட்டேங்குது, நம்ம தேவை நிறைவேற மாட்டேங்குது என்றெல்லாம் புலம்பக்கூடிய ஒரு செயலை பார்க்குறோம். ஆனால் நிச்சயமாக எதனால் அந்த புலம்புவது ஏன் கபூலாக மாட்டேங்குது, ஏன் நம்முடைய தேவையெல்லாம் அல்லாஹ் கபூலாக்க மாட்டேங்கின்றான், ஏன் நமக்கு வந்து இந்த மாதிரியான சோதனைகள் வருது, ஏன் நோய் நொடியிலே இருந்து கொண்டிருக்கிறோம், ஏன் நம்ம என்ன வேலை செஞ்சாலும் ஒரு நமக்கு வந்து பர்க்கத்து கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு பதில் நம்ம என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய செயல்களை நம்ம செய்யக்கூடிய அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய நேரம், ஒரு காலம், இடம், அந்த ஒரு நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய அந்த செயல்களை நம்ம அப்படியே விட்டு விட்டுறோம், அறிஞ்சிட்டு விட்டுறோம். இப்போ உதாரணமாக ஒன்று உதாரணம் சொல்லப்போனால், வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை நாளில் நகை வெட்டுவது சுன்னத்து. நம்ம யார் செய்ய யாரெல்லாம் அந்த நகை வெட்டக்கூடிய சுன்னத்தான செயலை செய்ய செய்யக்கூடியவங்களாக இருக்கிறோம் நினச்சி பாருங்கள். வெள்ளிக்கிழமை நகை வெட்டுவது சுன்னத்து. எத்தனை பேர் நம்ம நகை வெட்டுறோம்? அசர் வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை இந்த பகலில் இரவில் அசருக்கு பிறகு நகம் வெட்டக்கூடியவங்களுக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான நோய் நொடிகளிலிருந்து பாதுகாப்பு, குஷ்டம் போன்ற நோய் நொடிகளிலிருந்து பாதுகாப்பு அல்லாஹ் வழங்குகிறான் என்ற ஹதீஸை நம்ம எல்லாம் அறிகிறோம். யார் செய்கிறோம்? இந்த மாதிரி நிறைய உதாரணம் சொல்லலாம். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம முக்கியமான அந்த நேரங்களில் செய்ய வேண்டிய அமல்களை நம்ம அறிந்தும் நம்ம செய்யாமல் இருப்பதன் காரணமாக நம்முடைய தேவைகள் தடைபட்டு போகுது. இதுதான் நம்ம விளங்கணும். இன்னைக்கு என்ன விளங்க போகிறோம்? செய்யக்கூடிய அமல் அந்த காலங்கள் நேரங்களில் என்னென்ன செய்யணுமோ, வெள்ளிக்கிழமை ராவு என்ன செய்யணும், வெள்ளிக்கிழமை வெள்ளி வியாழக்கிழமை ராவு என்ன செய்யணும், வெள்ளிக்கிழமை என்ன செய்யணும், அந்த புனிதமான இரவுகள் நேரங்கள் என்ன செய்யணும் எல்லாம் அறிந்தும் நம்ம செயல்படுவது. இப்போ புனிமையான அருமையான ஒரு வெள்ளிக்கிழமை இரவு நம்மளாம் இருந்து கொண்டிருக்கிறோம்.
அந்த நாளில் என்ன செய்யணும்? நம்ம எல்லாம் ஜும்மா நாள் வந்தால் அழகான முறையிலே காலையிலே நியத்து செஞ்சு குளிக்கணும். எத்தனை பேர் நியத்து செய்கிறோம் குளிக்கும்போது? சும்மா தண்ணி எடுத்து ஊற்றுற மாதிரி எப்போ ஊற்றிட்டு போயிட்டே இருக்கிறோம். வெள்ளிக்கிழமை தொழுவதற்காக வேண்டி நான் குளிக்கிறேன் என்ற நிய்யத்தோடு குளித்தோம்னு சொன்னால் அது ஒரு பரக்கத்தாயிருது. அல்லாஹ்வுடைய நெரு அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடச்சிருது, மலக்குமாருடைய துவா கிடச்சிருது, பாதுகாப்பு கிடச்சிருது. அப்போ அதை நம்ம தெரியணும். வெள்ளிக்கிழமை வருது, என்ன செய்யணும்? ஆண்களும் பெண்களும் அந்த குளிக்கின்ற பொழுது நம்ம எல்லாம் குளிக்கிறோம். குளிக்காதவங்க இந்த ஒரு நாள் விட்டு குளிப்பாங்க, ரெண்டு நாள் விட்டு குளிப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்க என்ன செய்யணும்? வெள்ளிக்கிழமை விடாமல் எப்படியாவது குளித்து நிய்யத்தை செஞ்சு குளிப்பது சுன்னத்து. அந்த சுன்னத்து அந்த வெள்ளிக்கிழமை பரக்கத்தினால நமக்குடைய தேவைகளை அல்லாஹ் கபூலாக்குவான். அந்த ஜும்மா குளிப்பது, அது மாதிரி அத்தர் பூசுவது, பெண்களுக்கும் வீட்டில் இருக்கக்கூடியவங்க உள்ளுக்கு பூசிக்கலாம். வெளியே வரும்போது அந்த அத்தர்களை பூசக்கூடாது. நறுமணம் வரக்கூடிய அத்தர்களை பெண்கள் அதிகமாக வெளியில் வரும்போது பூசக்கூடாது. ஆனால் வீட்டில் இருக்கும்போது பூசிக்கலாம். அந்த ஜு சுன்னத்தான வழிமுறையை பேணி ஆண்களும் பெண்களும் என்ன செய்யும்? தாய்மார் வீட்டிலிருந்து ஆண்கள் பள்ளிக்கு வருகின்ற பொழுது வெள்ளிக்கிழமை அது நல்லா அதிகாலையில் ஜும்மாவுடைய முன்னால் நம்ம வேலைக்கு போகும்போது குளிக்கும்போது நியத்து பண்ணி குளிச்சுட்டே போயிட்டு அப்புறம் ஜும்மா தொழுகைக்கு வரலாம். அப்போ அந்த நேரம் குளிக்கின்ற பொழுது ஆண்களும் பெண்களும் குளிக்கின்ற பொழுது நம்ம என்ன செய்யணும்? வெள்ளி ஜும்மாவுடைய நியத்தை வச்சு குளிப்பது சுன்னத்தாக இருக்கிறது. அதை செய்யணும், இன்ஷா அல்லாஹ் செய்வோம். அது மாதிரி அத்தர் பூசுவது சுன்னதாக இருக்குது. நம்ம எல்லாம் அதை பேணி சின்ன சின்ன விஷயங்கள் நேரங்களை அல்லாஹ் சொன்னக்கூடிய அவனுக்கு அவன் அவனுக்கு கண்ணியப்படுத்த நேரங்களை அவன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சுன்னத்தில் நம்ம பேணி நடக்கின்ற பொழுது அல்லாஹ் நெருக்கம் கிடைக்கும் பொழுது நம்முடைய தேவைகள் கபூலாகும். நம்ம புலம்புவது நம்ம தேவை காலம் தேவை நிறைவேற மாட்டேங்குது, வேலை வாய்ப்பு சரியாக அமைய மாட்டேங்குது, நம்முடைய நோயின் நோயினோட நோய் சிஃபா ஆக மாட்டேங்குது சொல்லக்கூடிய புலம்புல நம்ம கபூலாகக்கூடிய நேரம் அழகான ஒரு அல்லாஹ் கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்த நம்ம தெரிஞ்சும் தெரியாமல் விட்டு விடுகிறோம். சின்ன சின்ன நேரங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை செஞ்சோம்னு சொன்னால் அழகான முறையை நம்ம ஜெயம் பெற்று விடலாம். அதுதான் அத்தர் பூசிக்கொள்வது. அது மாதிரி தான தர்மம் வெள்ளிக்கிழமை செய்வது பர்க்கத்துக்கு காரணமாகும். நோய் நொடிகளுக்கு நிவாரணம் கிடைக்கும். பல ப முசீபத்து நம்ம அண்டாது, வராது, கடன் தொல்லையெல்லாம் வீடி போயிடும். அப்படி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பள்ளிவாசல் தொழுக வர்றோம், ஜும்மா தொழுகை வர்றோம். பள்ளிவாசலுக்கு தொழுக முடிஞ்ச உடனே வசூல் எடுக்கக்கூடிய அந்த பக்கெட்டில் வசூல் போடுவது, வெளியே நின்ற ஏழை எளியோர் கேட்கக்கூடியவங்களுக்கு நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வசூலை தர்மத்தை வெள்ளிக்கிழமை செய்வது சுன்னத்து, நமக்கு பாதுகாப்பு. அதை நம்ம செய்யணும். அது மாதிரி செலவாத்து வெள்ளிக்கிழமை ஒரு நூ வெள்ளை எப்பவுமே ஒரு நாளைக்கு தினமும் நூறு செலவாத்து ஓதிட்டே இருப்போம். அது நம்முடைய வளமை. குறிப்பாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்லி, இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபியி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ்வும் மலக்குமாரும் நபியின் மீது ஸலவாத் சொல்கின்றார்கள். மோமினிகளே, ஈமான்தாரிகளே, நீங்கள் நபியின் மீது ஸலவாத்து சொல்லுங்க என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய திருவசனம்.
எப்போதும் தினமும் நூறு செலவாத்து, குறிப்பாக வெள்ளிக்கிழமை மறக்காமல் செலவாத்தை நம்ம அதிக அதிகம் சொல்லி, அது மாதிரி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய அந்த வெள்ளி ஜும்மாவுடைய கஹ்ஃப் சூறாவை ஓதுவது, செலவாத்தை அதிகப்படுத்துவது, தான தர்மம் செய்வது, அது மாதிரி அழகான ஒரு துவா, எல்லா நம்முடைய கஷ்டங்களும் சிரமங்களும் போகக்கூடிய ஒரு துவா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதக்கூடிய துவா. நீங்கள் மனப்பாடம் செஞ்சு அந்த வீடியோ போ போட்டு பார்த்து அந்த துவா நீங்கள் சின்ன துவா தான் மனப்பாடம் பண்ணி நீங்கள் ஓதிட்டு வந்து வந்துறீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக நம்முடைய எல்லா தேவைகளும் கபூலாகும், பரக்கத்தான வாழ்க்கை அல்லாஹ் தஆலா தருவான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தினசரியாக குறிப்பாக நல்ல பரக்கத்தான ஒரு துவா கருத்தறிந்தார்கள். அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்தியு யா முஈது யா ரஹீமு யா வதூத். ஆறு அல்லாஹ்வுடைய இஸ்மு கொண்ட ஒரு துவா, சின்ன துவா தான், ஆறு துவா. அல்லாஹும்ம யா கனிய யா கனியு யா ஹமீது யா முப்தியு யா முஈது யா ரஹீமு யா வதூத். அல்லாஹ்வே கண்ணியமானவனே, அல்லாஹ் கஜானா உடையவனே, கண்ணியமானவனே, நீ திருப்பி எங்களுக்கெல்லாம் திருப்பி கொடுக்கக்கூடியவனே, புகழக்கூடியவனே என்று சொல்லக்கூடிய அழகான அல்லாஹுடைய இஸ்முகள், அல்லாஹுடைய அஸ்மால் ஹுஸ்னாவில் சேர்ந்த ஆறு இஸ்முகளை கொண்ட துவா. அதுக்கடுத்து அதுக்கடுத்து வரக்கூடிய இன்னொரு துவா இருக்கு. அல்லாஹும்ம அக்னி பி ஃபதுலிக அம்மன் சிவாக் வபி ஹலாலிக்க வபின் ஹராமிக்க. எல்லா ஹராமிலிருந்தும் அல்லாஹ் எங்களை பாதுகாப்பு செய்வாயாக. ஹலாலான எல்லா நற்காரியங்களும் செய்யக்கூடிய தௌஃபீக்கி அல்லாஹ்வே எங்களுக்கு உன்னுடைய ஃபதலை கொண்டு எங்களுக்கு பரக்கத்தான வாழ்க்கை, முழுமையான நீ எங்களுக்கெல்லாம் தரக்கூடிய யா கனியே யா ஹமீது யா முபதியு யா மொயீது யா ரஹீம் வா வதூத் சொல்லக்கூடிய அழகான ஒரு துவாவை நீ மனப்பாடம் செஞ்சு அதிகப்படியான துவாவை அல்லா இடத்துல கேட்டுக்கொண்டே வருங்க, கேட்டுக்கொண்டே அல்லா இடத்துல உதவி செஞ்சு உதவி செஞ்சு செஞ்சு கொண்டே இருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான சிறப்புகள் கொண்ட இந்த துவா. அது மாதிரி ஜும்மா தொழுகை முடிஞ்ச உடனே எல்லாம் விசு விசு விசுன்னு போகாத விட்டு விட்டு நம்ம என்ன செய்யணும், வேகமாக போகாமல் கொஞ்சம் சுன்னத்தெல்லாம் தொழுது விட்டு அல்லா இடத்துல ஏழு பாத்திய சூறா, ஏழு குழுவலா சூறா, ஏழு குழு பலக்கு சூறா, ஏழு குழு பின்னா சூறா, இந்த நாலு சூறா எல்லாத்துக்கும் தெரியும். அதை ஏழு ஏழு தடவை ஓதிட்டு துவா ஜும்மாவில் துவா கேட்டால் உடனே கபூலாகும், எல்லா தேவையும் நிறைவேறும். பொறுமையாக நிதானமாக செலவாத்துகளை சொல்லி இந்த விஷயங்கள்லாம் கேட்டு இந்த அல்லாஹ் கொடுக்கப்பட்ட ஹஜ்ஜுல் ஃபுக்ராய் வல் மசாக்கி, நமக்கெல்லாம் ஹஜ்ஜுடைய புண்ணியம் கிடைக்கக்கூடிய கூலி தரக்கூடிய இந்த முழுமையான இந்த ஜும்மாவுடைய நாள்கள், ஜும்மாவுடைய பகல் இரவு, இன்னைக்கு ஜும்மாவுடைய ப இரவாக இருக்குது, நாளைக்கு ஜும்மாவுடைய பகலாக இருக்குது. அல்லாஹுவே நம்முடைய எல்லா துவாக்களையும் எல்லா தேவைகளையும் நாம் செய்யக்கூடிய நாம் செல்ல இருக்கக்கூடிய உம்ராவுடைய பயணத்தை மப்ரூராக மக்பூலாக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கு தந்து அந்த உம்ராவுடைய பயணத்தை உலக முஸ்லீம்கள் மஹல்லாவாசி எல்லோருக்கும் உம்ரா செய்வதற்கும் ஹஜ் செய்வதற்கும் வியாபாரங்களை பரக்கத்தாவதற்கும் நோய் நொடி இல்லாத ஒரு சிறப்பான பரக்கத்தான வாழ்க்கை அல்லாஹ்வே எங்கள் எல்லோருக்கும் தந்து அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.